ஸ்டூடியோவில் பார்க்குறோன்னு வீடியோ காணையில் நான் அடிச்சேன் காய்ந்த எங்க உங்களை வீடியோ காணையிலேன்னு சொன்னோன்னே, ஏன் டேடா என்றா என்ன நடந்தேன்?
எனக்கு நான் சிலவன் பம்பலா சொல்றானோ வை ஸ்டுடியோக்கு போய் பார்க்க ரெட் கலர்ல எல்லாம் காட்டுது, சம்மந்தம் இல்லாம. அப்போ நான் சரியான முறைக்கு எனக்கு நான் வேத்தொழுகுது. என்னன்னா என்னன்னு சொல்ற, இவ்வளோ தூரம் வந்து ஒரு யூடியூப் மிகமே இந்த யூடியூப் சேனல் செய்ய துவங்குறாக்களுக்கு வந்து தெரியும், ஒரு 1000 சப்ஸ்கிரைப் வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ வந்து கஷ்டப்பட இறங்கி அப்படி செய்யறேன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ அப்படி இருக்க தம்பியாக்கள் ரெண்டு பாடிவா பார்த்துக்கிட்டு அது மாதிரி சொன்னாங்களா. அப்போ யூடியூப்பில் வந்து அதாவது காய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைனன்.
நான் பில்சன்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நிறைய நாளுக்கு பிறகு வந்து விதுசனோட வந்து ஒரு வீடியோ வந்து எடுக்கிறேன்.
ஏலா அம்மா என்னால ஏலா என்ன பிடிச்சது வச்சுக்காது.
ஏலாத அதான் எழுத்தாளை பிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம் வந்து கதைக்கணும்.
ம்
அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா, நாங்கள் சொல்லணுமென்று இல்லை, சில பேருக்கு தெரியாதானே, இருந்தாலும் நான் சொல்கிறோம்.
ம்
அதாவது பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறோம். அதுக்கு முதல் வந்து பாருங்க இல்லை பாருங்க அது கவலை அதெல்லாம் நான் ஏங்கில இன்னும் நித்திரை இன்னும் கொள்ளையில நான் அப்படி சொல்லலாம்.
நேற்று நடந்த ஒரு கவலையான சம்பவம். ஏங்கி போனீங்களே என்ன நித்திரோடையில கண்ணெல்லாம் வந்து
என்னமே வந்து நான் நித்திரை கொள்ளையில, ஏன்னா இந்த கண்ணோட பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஒரு யோசனையில இருக்கிறேன். அது ஒரு முக்கியமான விஷயம், அதை நான் ஒரு பிரியமா சொல்லி போட்டு உங்களுக்கும் அது பிரச்சனை வர மாட்டேன், நீங்க நடங்க தொடங்கினீங்க.
உங்களை பிரச்சனை எனக்கு இங்கே நடங்க தாங்க ரெண்டு கைக்கும். ஏன் சொல்லி பாப்போம் வீட்டாட்டா சாப்பாடு வந்துச்சுல.
உண்மைதான். சரி, ஓகே, நான் மெயினான விஷயத்துக்கு வருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல்ல வந்து இப்போ விதுசனை வந்து கேட்போம். விதுசனை எப்படி போச்சுது உங்களுடைய வருஷம்?
எங்கன்னு வருஷம் என்ன அம்மா மாமி இல்லை தானே. அப்புறம் வீட்டு நானும் அம்மாவும் தம்பியும் தானே சாப்பிட்டு நாங்கள் மூணு பேரும் தானே.
சாப்பிடாம இல்லை உங்களுக்கு என்ன? சாப்பிடுங்க. ம்
வளமையாக வந்துட்டு அம்மா மேலே இருந்தால் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். மற்றபடி நார்மலாக முடிஞ்சுது நேற்றைய நாள்.
ம் வருஷம் என்றாலே சும்மா நாங்கள் ஏதாச்சும் கொண்டாடணும்னா ஒரு வெடி மட்டும்தான் ஒரு புதுசாக இருக்குது.
ம் ம் இந்த மாதிரி உடுப்பு மண் மடக்கையில் தானே, உடுப்பு மண் மடக்கையில் நார்மலாக வந்துட்டு வார வருஷம் செய்வோம்.
மற்றபடி சும்மா ரெகுலராக வந்து என்ன நடக்குதோ அதை தான் நடக்கும். உடுப்பு மடக்கையிலே
பிறகு நாங்கள் தைப்பொங்கலுக்கு நினைச்சு நாங்கள் தைப்பொங்கலுக்கு வந்துட்டு இப்படி பொங்குவோம் இன்னைக்கு அங்கே மாமா கண்ணு பிள்ளை வந்து சமைச்சு போட்டால் செய்யலை.
சரி, வார வருஷம் என்ன தீபாவளி எழுத இருந்தானே. ம்
அப்போ நாங்கள் பிறகு நினைச்சது சித்திரை வருஷத்துக்கு பொங்கிடுவோம்.
செய்யல.
அதுக்குள்ளே நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்து அதால் வந்துட்டு நாங்கள் மனமிரமை செய்கிறாங்க.
ம் ம்
அப்படி அதை விட்டாச்சு. ஓகே, ஒரு காலம் எப்படி
ஆனால் நான் இன்னும் கேள்விப்படல சித்திரை வருஷத்துக்கு வந்து பொங்குறது வந்து சித்திரை வருஷம் நான் சொல்கிறேன்.
சித்திரை பொங்கல் செய்கிறது தானே,
தை பொங்கல், பொங்கல் வார வழியே பொங்கணும், அது என்னன்னு தெரியல.
சித்திரை பொங்கல்.
ஓகே, அப்போ அது வந்து ஒரு பக்கம் இருக்கு. அப்போ நேற்று வந்து ஒரு நல்ல மாதிரி வந்து ஓகே கொஞ்சம் கொஞ்சம் போச்சு. மேலே இந்த உடுப்பு அம்மா வந்து உடுப்பு வந்து எடுத்து தந்தாண்டு ஒரு வீடியோ வந்து எடுத்து நான் ஜீன்ஸ், இந்த ஜீன்ஸ் வந்து எடுத்து தந்தாண்டு நேற்றையோட இந்த ஜீன்ஸோடய நான் யோசிச்சு கொண்டே நிற்கிறேன் உங்களை நேற்று போட்ட உடுப்பு.
ம்
அப்போ நேற்று ஒரு வீடியோ வந்து எடுத்துனாங்க. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அம்மா வந்து
எங்களுக்கு இப்படியான வீடியோவில் நான் கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு வீடியோ மாதிரி என்ன.
ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு சந்தோஷமான வீடியோ.
ம்
அதே சமயம் வந்து கொஞ்சம் சேவல் கூவுது.
ம்
கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் ரீச் ஆக மாட்டபடியாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வீடியோ எடிட் பண்ணி போடவும் ஆசையாக இருக்கும் நான் யூடியூப்பில்.
ம் ம் இன்றைக்கு
அப்படி இருக்க இப்போ நேற்று எல்லாம் சும்மா எல்லாம் என்னென்னு சொல்கிறது, எல்லாம் மதிய சாப்பாடெல்லாம் விட்டுலாம். ஓகே, என்னத்தில் நிப்பாட்டினான்னு தெரியல, ஃபோன் வந்து நின்றுட்டு. சரி, என்னத்தில் நிப்பாட்டினேன் காயத்தனா?
அதான் வீடியோ கொஞ்சம் ரீச் ஆக முடியாத வீடியோ.
சரி ஓகே, அப்போ வீடியோ வந்து ரீச் ஆக மாட்டபடியாக வருஷங்கள் அப்படியான ஒரு நிகழ்வுகள்தான் நாங்கள் போகிறோம். அதாவது கல்யாண வீடுகள், அடுத்தது என்னென்னு சொல்கிறது, வருஷங்கள் தைப்பொங்கல் அப்படின்னா கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு புழுவம் மாதிரி. அதே சமயம் வந்து வீடியோ வந்து ஓடினா எங்களுக்குமே வார ஒரு ஏர்னிங் வந்து கொஞ்சம் கூடவா இருக்கிறபடியாக நாங்கள் கொஞ்சம் அதை சந்தோஷமாக வந்து எடுக்கிறோம் நாங்கள். அப்போ காலமாக போல் என்னது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியா சொல்றீங்க?
அப்போ மெயினான ஒரு விஷயத்துக்கு வரேன். அதாவது நேற்றைய தினம் ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து, அது நான் எடுத்தேன். அதாவது தம்பியாக்கள் எல்லாருமே கூப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன்.
வெடி கொளுத்தி போடு நீங்களே காலுக்கு
வெடியெல்லாம் கொளுத்தினா அப்புறம் வாரம் விஷயத்துக்கு வாரேன். அதாவது வெடியெல்லாம் கொளுத்தி சும்மா ஃபன்னாக வந்து வீடியோ எடுத்துனாங்க. அப்போ நான் எடுத்து போட்டு சரி சார்ஜ் இல்லை தானேன்னா சார்ஜை வந்து போட்டுட்டு பின்னிரம் போல டவுனுக்கு போயிட்டு திருப்பி வந்து வீடியோ எடிட் பண்ணி போட்டு வீடியோலாம் போட்டாச்சு. போட்டோன்னே கொஞ்சம் வீடியோ வந்து ஓடுற மாதிரி கிடந்து
ஒரு 3 மணி தேலம் வரும் போட்டு.
சந்தோஷமா இருந்துச்சு. உண்மைக்குமே என்னன்னு சொல்கிற வீடியோட சந்தோஷமா. அப்போ நான் வந்து மெயின் பண்ணல. அப்போ என்கிட்ட ஐடி வந்து விதுசண்ட ஃபோனில் மட்டும், விதுசண்ட தம்பிட்ட என்னோட தம்பின்ற ஃபோன் வந்து இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேருமே வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. நான் பெருசாண்டு வந்து மூவ் பண்ண தேவையில்லை.
ஆ என்ன சொல்லுங்க. அப்போ நான் அப்போ வீடியோ போட்டுட்டு எந்த வீடியோவும் போட்டு நானும் இப்படி தான் படியெல்லாம் கொடுத்து வந்து வீடியோ போட்டு நான் போட்டுட்டு அப்புறம் இவன் இவற்ற வீடியோ என்ன போடலைன்னு நான் இவற்ற ஸ்டூடியோ பார்த்தேன். நான் போய் பார்க்க ஸ்டூடியோவில் பார்க்குறேன்னு வீடியோ காணையில் நான் அடிச்சேன் காய்ந்த இங்கே உங்களை வீடியோ காணையிலேன்னு சொன்னோன்னே ஏன் டேடா என்றா என்ன நடந்தேன்?
எனக்கு நான் சிலவன் பம்பலா சொல்றேன். ஓ
அப்போ நான் பயந்து போனேன். பக்கம் நானும் இப்போ இந்த வருஷம் வந்துட்டு வேண்டிய வீடியோ மாதிரி எங்கே ஒரு சாப்பிட்டு நார்மலாக வந்துட்டு அப்படி வெளியே உழைச்சும் எடுத்து நாங்கள். அப்போ ஓகே ஏதோ பிரச்சனையோ தெரியான்ட்டு நான் இந்த வீடியோ பார்த்தா இந்த வீடியோ கிடையாது. இந்த வீடியோ வந்துட்டு 2 மணி நேரம் ஏதோ 1200 பேர்கிட்ட வந்து பார்த்துட்டோம். அப்போ 3 மணி நேரம் ஆக போகுது. அப்போ 3 மணி நேரத்துக்கு இவற்ற வீடியோ வந்துட்டு காணா போனது. அது ஜூட்டி பழம்பு வந்து போயிருக்குது. அப்போ வந்துட்டு அடுத்த டைம் வந்துட்டு நான் பார்க்குறேன் இந்த வீடியோ பார்க்க இந்த வீடியோ 3 மணி நேரம் ஆக 3 மணி நேரம் 10 நிமிஷம் கிடக்கு சரியோ.
மாட்டேதோ.
அப்போ அதுக்கிடையில நான் பார்த்து நான் பக்கம் ப்ரேயர் பண்ணேன். ஒரு வேளை அந்த வெளியில் வந்து குளிச்சுனா பிரச்சனை இல்லையாண்டா அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வீட்டு வீடியோ வந்துட்டு காணையில் அது வந்துட்டு ஒரு ரூட்ஸை மீறி நாங்கள் செஞ்சதால் வந்துட்டு அப்படி ஒன்று வந்துருக்கு. அதால் வந்துட்டு அந்த வீடியோ வந்து காணாம போயிடுச்சு. ஆனால் கடவுள் நினைச்சு ஆனால் ஒரு வேற பிரச்சனை வேற இல்லை என்ன.
அப்போ இருக்கா. அப்போ நான் என்னண்டா, அப்போ வில்சன் வந்து ஃபோன் அடிச்சு சொல்லி நான் இப்படி கைந்தனா அப்படி வீடியோ வந்து காணா போட்டேன். நான் என்னன்றா காணாமா என்னண்டு போகும் அது டிக்டாக்னா கணக்கு எடுக்க மாட்டேன், நார்மலாக விட்டுட்டு போய் இருக்கலாம் தானே.
ம்
அப்போ இதில் வந்து யூடியூப்பில் வந்து காணாம இத்தனை வருஷம் வந்து 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கிட்ட ஆகுது வீடியோ.
ம்
ஆனால் இது வரைக்கும் வந்து இப்படி வேணும்னு சொன்னதில்லை, நானும் வந்து பார்த்ததில்லை.
நான் பயந்து போனேன் பார்க்கணும் சோப்பு கலரில் வந்தோன்னு
அப்போ எனக்கு கொஞ்சம் சொல்ல நான் அப்போ வைஸ் ஸ்டுடியோக்கு போய் பார்க்க ரெட் கலர்ல எல்லாம் காட்டுது சம்மந்தம் இல்லாமல். அப்போ நான் சரியான முறைக்கு எனக்கு நான் வேத்தொழுகுது. என்னடா என்னென்னு சொல்கிறேன், இவ்வளோ தூரம் வந்து ஒரு யூடியூப் உண்மைக்குமே அந்த யூடியூப் சேனல் செய்ய துவங்குறாக்களுக்கு வந்து தெரியும், ஒரு 1000 சப்ஸ்கிரைப் வந்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ வந்து கஷ்டப்படுவீங்க. என்னென்ன அப்படி இருக்க வந்து இவ்வளோ இருந்து ஒரு இப்போ ஒருத்தர் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு இருக்க இப்படி ஒரு பிரச்சனைன்னு வரைக்கும் எனக்கு நான் ஆழம் எனக்கு ஒன்றுமே எனக்கு பெருசாக வந்து யூடியூப்ல வந்து நார்மலாக தெரியும்.
என்ன
அது நம்ம உள்ளுக்கு ஆழம் இறங்கி அப்படி செய்கிறேன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ அப்படி இருக்க தம்பியாக்கள் ரெண்டு பாடிவா பார்த்துக்கிட்டு அது மாதிரி சொன்னாங்க.
ம் ம்
அப்போ யூடியூப்பில் வந்து அதாவது தம்பியாக்கள் வந்து வெடி கொளுத்தினாங்க. அப்போ சின்ன பிள்ளையில வச்சு வெடி கொளுத்தக்கூடாது அப்படி ஒரு ரூல்ஸில் அப்படி ஒரு இது ஒன்று வந்துச்சு.
ம்
அது யூடியூப்பில் நாங்கள் கேட்க கொள்ளைக்க அப்படி ஒரு இது ஒன்று சொல்லிச்சுன்னா அப்போ அதுக்கம்மைய வந்து வீடியோ வந்து இல்லாமல் போயிட்டு அப்போ உண்மைக்குமே 12:30 1 மணி வரை பிரிசனாக்கிட்ட வீட்டை இருந்து நான் வந்து
ஓ உண்மைக்குமே நான் இவற்றை வீடியோ காணா போனோம். நான் 3 மணி நேரத்துக்குலாம் வீடியோ காணா போனேன். அப்போ நானும் நினைச்சேன் சரி இந்த வீடியோக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துன்னா ஒருவேளை எல்லாமே ஃபுல்லாக கட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நான் இப்போ நிறைய எல்லாம் யோசிச்சிட்டேன். ஒருவேளை புறம் எல்லாம் நின்றுன்னு சொன்னால் நாங்கள் சாப்பாடு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாம் யோசிக்க தாங்கிட்டேன்.
<laughs>
அப்போ நான் கொஞ்சம் சும்மா காட்டணும் கொஞ்சம் நான் அந்த வீடியோ வந்து நீ ப்ரொவைட் பண்ணி விட்டாண்டு. அப்போ ப்ரொவைட் பண்ணிவிட்டு நான் ப்ரொவைட் யோசிச்சேன் அநியாயமே ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு மலமண்ட ஸ்டூடியோவில் போய் அந்த வெடி கொளுத்தின கட்டங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு துண்டாக்கி போட்டு ஒரு 15 நிமிஷத்தால் வந்துட்டு செக்கிங் ஆகி எல்லாம் எடுத்து விட்டோன்னா அந்த வீடியோ நான் எடுத்து விட்டேன். இப்போ வந்துட்டு அந்த இரவே வந்து நல்ல பேர் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இடையில வந்து ப்ரைவேட் பண்ணோன்னே அப்படி வந்து வீடியோ வந்து டவுன் ஆகிட்டு கீழே வந்துட்டு வேலை ஆகிட்டுது.
வீடியோ வந்து டவுன் ஆகிட்டு
அப்போ பெருசான் வந்து அந்த வியூஸ் போயில்லை அந்த வீடியோ. வந்துட்டு நேற்று வந்து நல்ல மாதிரி போய் கொண்டு இருந்தது, திடீர்னு ஒரு குழப்பம் மாதிரி வந்து.
எனக்கு உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது 12, 12:30க்கு வந்து விசன் வீட்டை இருந்து வந்தேன். நான் வீட்டை இருந்து யோசிச்சு கொண்டு இருந்தா என்னடா நடக்க போகுது போகுது ஒன்றுமே தெரியாம ஸ்டுடியோ பார்க்குறதும் வீடியோ எல்லாம் இருக்குதோ இல்லையோன்னு யோசிச்சு கொண்டு யோசிச்சு கொண்டு மண்டைக்கால அப்படி என்னன்னு சொல்றதுன்னு தெரியாம போயிட்டு அம்மாவுக்கு வந்து நான் சொன்னேன்.
ம் ம் இப்போ நாங்கள் நினைச்சது ஒருவேளை மோனிடேஷன் இதெல்லாம் கட் ஆக போகுது அப்படின்ட்டு. ஆனால் அப்படி ஒன்றுமே நடக்கல.
அப்படி உண்மைக்குமே அப்படி ஒரு விஷயம் ஒன்று நடந்தபடியா நான் ஆளும் வந்து பயந்தேன்.
ம் ஓ ஏற்கனவே வந்து இங்கே நடந்தது இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு இப்படி ஒரு வீடியோவால் வந்துட்டு மோனிடேஷன்லேருந்து எல்லாமே கட் ஆகினா சேனலே வந்துட்டு இல்லாமல் போயிட்டுது.
ஆனா அப்படி ஒரு ஆளுக்கு நடந்தபடியா
ஆனால் நாங்களும் இதுலேயுமே வந்துட்டு நினைச்சு நாங்கள் என்னடா மோனிடேஷன்லாம் கட் ஆக போகுது. நான் வந்து கடவுளை பார்த்து கடவுளை கைவிடலை என்ன நமக்கு வந்து நாங்கள் கும்புற கடவுளாக நாங்களை இப்படி பார்த்துக்கன்னு சொல்லி ஏன்னா அவ்வளோ ஒன்றும் கட்டாயம்னா திருப்பி தான் வந்து ஒரு சேனலை திறந்து செய்யணும்.
உண்மைக்குமே என்னன்னு சொல்றது நான் அம்மாவுக்கு சொன்னால 12 1 மணி அம்மா என்னடா யோசிச்சு கொண்டு நிற்கிறேன்னு சொல்லி நான் சொன்னேன். அம்மா அப்படி இந்த போட்ட வீடியோ வந்து இல்லாம போயிட்டுன்னு சொல்லி அம்மா சொல்றேன் என்னடா இல்லாம போயிட்டு உண்டு.
அது எங்க என்ன சொல்ற எங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றது வந்து என்ன எங்க சேனலுக்கு ஒரு பிரச்சனை வர்றது எங்கன்ற உயிருக்கு ஒரு ஆபத்து வந்த மாதிரி தான் உண்மைக்கு நாங்கள் ஃபீல் பண்றது.
எனக்கு ஒரு பிரச்சனை அண்டன்னு வந்திருந்தா கூட நான் உலகத்துக்கு வந்து யோசிச்சுருக்கவே மாட்டேன்.
அதான்.
நாளைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் என்று சொல்றதை விட எங்களுடைய உயிர் நாடி என்று சொல்லலாம். உண்மைக்குமே என்னன்னு சொல்றோம் அவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன்னா இப்போ என்னால் ஒரு கொஞ்சமாச்சு ஒரு சந்தோஷமா இருக்கிறோம்ன்றாலே இந்த யூடியூப் சேனல் மட்டும்தான்.
ம் ம் என்ன சொல்லுங்க அப்ப எங்கண்ட என்னன்னு சொல்லுவோம் எங்க சேனலுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை மாதிரி அப்படிதான்.
வேற
இல்லை நான் உங்க அம்மா கயந்தனா சேனலுக்கு இப்படி ஒரு இதை வந்துட்டோம்னா உடனே அம்மா சொன்னாங்க, உடனே அம்மா கயந்தனா சேனலுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டேன் அப்படி வீடியோ காணையிலேன்னு சொல்லி ஆமா என்ன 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 நடந்தோன்னா நம்ம நீத்திர வர நான் ஒன்று யோசிக்காங்க வந்து புருஷன் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அது அடுபட்டுரும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் வந்துட்டு படத்துல ஒரு மணி அப்படி வந்து நித்திர ஒழுகிட்டான். நீங்கள் உத்தரவு படுத்து நீங்கள்
நான் வந்து உண்மைக்கு பார்த்துட்டு சரியா இதா போட்டு அப்போ தோண்டி கொண்டு நிற்கிறேன். அந்த இதுவெல்லாம் அடிச்சு பார்க்குறேன் யூடியூப்ல எப்படி எல்லாம் வந்தா என்ன நடக்க போகுமெண்டு.
ஆ
ஆனால் மிக அவ்வளோ ஒன்றும் பெருசாக வந்து பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து யூடியூப் நான் மெயின் விஷயம் பார்த்தது வந்து இனிமேல் வந்து வீடியோ போட இல்லாத போல இருக்கு என்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து உண்மைக்குமே நான் பயந்துட்டேன் சத்தியமா.
ம் அது ஒரு 4-5 தரத்துக்கு மேலே விழக்கூடாது. அப்படி
என்னடா இதாவது இது இல்லாட்டி பிறகு என்ன ஒன்றுமே இல்லாதான் எங்களுக்கு
ம் ம் என்ன சொல்லுங்க, வேண்டாம் 1000 சப்ஸ்கிரைப் எடுக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே, நான் 1000 ஃபோன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அவன் வீடியோவில் ஓட விடுறது, உங்க வாட்ச் டைம் வருமான்னு சொல்லி அப்படிலாம் நிறைய கஷ்டப்பட்டுனாங்க.
உண்மைக்குமே என்னன்னு சொல்றது. நிற்கிறது ரோட்டில் நிற்போம். அதாவது அந்த என்னன்னு சொல்றது, அந்த வராத்தப்பல ரோட்டில், இந்த கற்கோ ரோட்டில் நிற்போம்.
கற்கோல
நானும் பேசுகிறேன். முதல் ஸ்டார்ட்டில் நின்று வேற பொடி எல்லாரும் சின்ன பொடியல் வந்தாங்கடா போட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஆக்கிட்ட கேட்குறது.
உங்களை போனாக்க தாங்க ஒன்று ஒன்று காட்டுறேன்னு சொல்லி போட்டு மழை பண்ண வேண்டாம். அவங்க நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போக 2 நாள் திருப்பி பார்க்க திருப்பி புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணணும் போல இருக்குங்க அவங்க போனில்.
எங்கட ஐடி எங்கட ஃபோன்லேயே அன்பு சில பேர் வந்து பண்ணுவாங்க.
ஏன்னாண்டா அவங்க திருப்பி அன்ஃபாலோ பண்ணிடுவாங்க சில பேர்.
அப்போ அப்படி அப்படியெல்லாம் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நிலைக்கு இப்போ கொஞ்சம் வச்சு இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறோம்ன்றாலே இந்த யூடியூப் சேனல் மட்டும்தான். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இனிமே காலத்தில் வந்து இதுவும் இல்லாட்டி என்ன செய்கிறேன்னு அதைத்தானே யோசிக்கிறேன் நான். என்னண்டு இதுவும் இல்லாட்டி நான் என்ன செய்கிறேன், எனக்கு ஒத்துட்ட உதவியுமே இல்லை.
என்னன்னு சொல்லு. ம்
அது இப்போ அது மட்டும் இல்லாமல் வேற என்னன்னு சொல்கிறேன், இப்போ இனிமே தொழில்கள் பல இது ஒன்றும் செய்யலாதானே. இப்போ இதுதான் எங்களுடைய ஒரு ஏமா இருந்தது, எங்களோட முடி இதுதான்ன்றதான் ஒரு வாழ்க்கையாக வந்து போய்கொண்டிருக்கு.
ம் ம்
ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது இதில் பற்றி. தெரியாண்ட அதுக்கான எங்களுக்கு எல்லாம் தெரியுமாண்டு இல்லை, தெரியாண்டா இப்போ வேறு சில பேருக்கு தெரியும். அம்மா எடுத்து பார்க்க, உதாரணத்துக்கு வந்து அம்மா எடுத்து பார்க்கலாம். அதாவது இப்போ நாங்கள் போனாங்கள், அம்மா வந்து கேட்டால் என்னடா சேனல் இல்லை போனால் போகட்டும் இந்த வீடியோ ஒரு வீடியோ தானே, நிஜமா போகிறது ரெண்டாம் கட்டம்.
ம் ம்
என்ன சொல்கிறேன், ஏதாச்சும் யூடியூப்புக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை வருது, எங்களோட சேனலுக்கு பிரச்சனை வருமோன்றா நான் அம்மாவுக்கு வந்து யோசிச்சு கொண்டு வந்தேன்.
என்ன சேனலுக்கு இப்போ பிரச்சனை இருந்தாலும் அந்த சேனலில் வந்துட்டு நாங்கள் வீடியோ போட்டோம்னா எங்களுக்கு வர்ற காசு ஒன்றுமே வந்து அதில் வராது.
ஒன்றுமே வராது.
புதுசாக சேனல் திறந்து அப்புறம் 1000 சப்ஸ்கிரைப் கிடைச்சி, அதுக்கப்புறம் 4000 வாட்ச் அவர் கிடைச்சி, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு யூடியூப்பால் வந்துட்டு வருமானம் வரும். அதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம். இப்போவே வந்துட்டு நார்மலாக ம்
இனிமே காலத்தில் என்னன்னு சொல்கிறது, அது வந்து நினைச்சே பார்க்கல. அது இப்போ நாங்கள் புதுசாக பிறக்கிற மாதிரி என்று யோசிக்கலாம்.
ஆ
உண்மைக்குமே அதெல்லாம் கனவுல கூட நான் நினைச்சு பார்க்கல. அது ஐயோ அப்படி ஒரு நிலை வந்து வரவே கூடாது.
இதுதானங்க ஒரு
நான் அது அப்படி ஒரு நிலை
எங்க உயிர்மையை பார்த்து கொண்டு வரோம். ஒரு 10,000 இருந்து அப்படி இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 10,000 வந்தது. 10,000 வந்தது வந்துட்டு ஒரு வீட்டில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சது எங்கள் வீட்டில்.
அதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரி. உண்மைக்குமே எல்லாம் பெருசாக வந்து கேக் வெட்டி எல்லாம் செய்யணும். அது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளால் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறான் விஜயசன். அப்போ இனிமேல் கொஞ்சம் நாள் போவிட்டு அதெல்லாம் ஒரு வீடியோ வந்து வேற என்ன அப்படி வெறும் உண்மைக்குமே அதைத்தான் வந்து சும்மா நார்மலாக இப்போ என்னண்டா இப்போ இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சு கொள்வோம்.
ஓகே. ம் ம் கண்டிப்பாக.
2-3 பேர் இருந்தாலும் வந்து காய்ச்சி தம்பிங்க போட்ட வீடியோ காணையில் வந்து என்ன கேட்டேன். அப்போ நான் சொன்னேன் விஷயத்தை வந்து நார்மலாக சொன்னேன், இப்படி இப்படி சொல்லி பல தம்பியாக்களை கொண்டு வெடி கொளுத்தினாங்க, கொஞ்சம் விஷயம் இப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சொன்னா ஓகே பிரச்சனை இல்லைன்னு அவங்க நிப்பாடியாச்சு. அப்போ இப்போ நான் உங்களுக்கு வந்து இப்போ தெரியாதாக்களுக்கு வந்து சொல்கிற காரணம் வந்து நேற்று என் வீடியோ வந்து இல்லாமல் போயிட்டு இதுதான் வந்து காரணம். அதே சமயம் வந்து எனக்குமே இதை பற்றி ஒரு கதைச்சு போடணும்ன்ற ஒரு இதுவும் இருந்தது. அது பயமாகவும் இருக்குது. என்னண்டு இதை பற்றி கதைச்சு போட்டால் ஏதாச்சும் பிறகு பிரச்சனை வருமோட நாங்கள் அவ்வளோத்துக்கு வந்து ஒன்றுமே இது கதைக்கல, சும்மா நார்மலாக வந்து கதைக்கிறோம்.
ம் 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 ம்
ஓகே, வேற என்னத்தை சொல்கிறது, உண்மைக்குமே இந்த ஒரு விஷயத்தை தான் ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்ல வந்து தருவோம்ன்ற ஒரு வீடியோ வந்து தருவோம் தான் வந்தேன் நான்.
ஏன்னா சில பேர் ஜோசிப்பின வேணாம் எல்லாரும் வீடியோ போடுங்க. கயந்தன் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வீடியோன்னு போய் என்ன பிரச்சனை தெரியாது. ஏன்னா வருஷ நேரத்தில் வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணுறது தான் ஒரு வீடியோ.
என்ன என்ன நிகழ்வு, என்ன நல்ல நாளுனாலும் ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து நாங்கள் கண்டிப்பான முறையில் அப்டேட் பண்ணுவோம். இல்லாட்டி வேறு சும்மா இருந்தாலும் செய்வோம். அப்படி இருந்தபடியே தான் நான் ஒரு வீடியோ வந்து இப்போ கதைச்சு போடுறோம். உண்மைக்குமே 3 மணி தியாலத்துக்கு பிறகு தான் எனக்கு வந்து இப்படி ஒன்று நடந்தது. அதுக்குள்ளே வந்து விதுசன் வந்து தப்பிச்சு கொண்டுட்டான். இல்லாட்டி அவனுக்குமே இதே இதே நிலைமையா நடந்திருக்கு.
ஏன்டா அதில் வெடியெல்லாம் கொளுத்தி நானும் போட்டேன் தம்பிக்கு.
ம்
எல்லாம் சும்மா பம்பளாக தான் செஞ்சாங்க. எல்லாருக்குமே வந்து அப்படி நடக்காது. சில சில பேர் அவங்க அந்த யூடியூப்புக்கு தென்படைக்குள்ள வந்துட்டு அதை வந்துட்டு அவங்க அது பிள்ளையா இருந்தால் அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ம் ம்
அது வந்துட்டு வளமை தானே. அது ஓகே
ஏன்னு ஆடுறீங்கள் ஃபோன்?
சரி.
ஓகே, இப்போ அந்த வகையில் வந்து இப்போ நாங்களுமே வந்து கதைச்சது
அதைத்தான் நாங்கள் அறிக்கை தருவோம். முன்ன நேற்று போட்ட வீடியோ வந்து இல்லாமல் போயிட்டு அப்போ அதை நாங்கள் சொல்லணும் என்ன.
எல்லாம் போயிட்டுது. அதே மாதிரி முக்கியமாக சொல்லிக்கொண்டு இப்போ வேறு என்னத்தை சொல்கிறது, உண்மைக்குமே கொஞ்சம் பயந்தபடியாக தான் அந்த ஒரு வீடியோ வந்து எடுத்த நாங்கள். மறுபடியுமா நாங்கள் சொல்கிறோம், என்னென்னு சொல்கிறோம், எங்களோட ஏதாச்சும் ஒன்று தப்பாக கதைச்சிருந்தா மன்னிச்சிடுங்க. வேணா நாங்கள் அப்படி என்ன ஒன்றும் கதைக்கல தானே, சும்மா நாங்கள் இதை பற்றி தானே கதைச்சு நாங்கள்.
ம் அதான்
யூடியூப்காரர் பார்த்தாலும் மன்னிச்சிடுங்க, இதை பற்றி ஒன்றுமே இல்லை தானே. சரி, ஓகே, நாங்கள் வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
கொண்டா.